கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 1000 ஸ்தோத்திர பலிகளை எனக்கு வெளிப்படுத்திய தேவனுடைய கிருபைக்கு நன்றியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்துகிறேன். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என சங்கீதம் 19:14 சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் செய்த நன்மைகளை நன்றிகளாக வெளிப்படுத்தும் போது அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்கிறது வேதாகமம். விசுவாசத்தோடு கூடிய இந்த 1000 ஸ்தோத்திர பலிகள் ஒலிக்கின்ற இடங்களிலெல்லாம் தேவனுடைய மகிமை சாட்சியாக வெளிப்பட ஜெபிக்கின்றேன். தேவ கிருபையும் சமாதானமும் சந்தோஷமான சூழ்நிலைகளும் வியாபார வெற்றியும் திருமணங்களும் குழந்தை பேரும் தேவஞானத்தோடு கூடிய கல்வியும் பாதுகாப்பான பிரயாணங்களும் நல்ல ஆரோக்கியத்தோடு கூடிய ஆவியின் கனிகள் நிறைந்த ஐஸ்வர்யமான வாழ்க்கையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றிட ஆவியில் நிறைந்து ஜெபிக்கின்றேன். தேவ கிருபையில் நிறைந்து வாழும் விஜயலட்சுமி ஸ்டீபன்.
அற்புதங்களை நிகழ்த்துபவரே ஸ்தோத்திரம். ஆதாமையும் ஏவாளையும் படைத்தவரே ஸ்தோத்திரம். என் மேல் இரக்கமாயிருப்பவரே ஸ்தோத்திரம். ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கொந்தளிப்பை அமர்த்துபவரே ஸ்தோத்திரம். துதிகளின் ராஜாவே ஸ்தோத்திரம். சத்துருக்களை ஒடுக்குபவரே ஸ்தோத்திரம். எப்போதும் என்னோடு கூட இருப்பவரே ஸ்தோத்திரம். எங்கள் இரட்சகரே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாக நீதி செய்கிறவரே ஸ்தோத்திரம்.
Praise Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. இந்த புதிய கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும். ஆண்டவர் வந்து மோசே கிட்ட சொல்லுவாங்க, காலமே ஆயத்தமாகி என்னுடைய சமூகத்துல வந்து நில் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாங்க இல்லையா? ஒவ்வொரு நாள் அவருடைய சமூகத்துல நிற்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அதனாலதான் ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடையும், அவங்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. தேவனுடைய சமூகத்துல மோசே நின்றுட்டு வந்தாங்க. அப்போ அவருக்கு தெரியல, ஆனா அவரை சுத்தி இருந்த ஜனங்கள்லாம் கண்டாங்க, அவருடைய முகம் பிரகாசமா இருந்ததை பார்த்தாங்க இல்லையா? அப்ப தேவனுடைய சமூகத்துல நிற்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்யறாங்க, அவருடைய முகத்தை நம்ம மேல அவரை பிரகாசிக்க பண்றாரு இல்லையா? நிறைய நேரம் நம்ம நினைச்சுக்கிறோம், நிறைய அந்த பவுடர் கிரீம் எல்லாம் யூஸ் பண்ணாதான் நம்ம முகம் வந்து ரொம்ப ஒரு பிரகாசமா இருக்கும் அப்படின்னு. ஆனா தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வச்சிருக்க ரகசியம் என்ன தெரியுமா? அவருடைய பாதத்துல நம்ம அமரும் பொழுது அவருடைய முகம், அவருடைய முகத்தின் வெளிச்சம் நம்மை அவர் பிரகாசிக்க பண்ணுகிறதா இருக்காரு. அந்த வசீகரம் மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு வசீகரத்தை என்ன செய்வாங்க, ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைங்களுக்கு அவர் கொடுப்பாராம் இல்லையா? அப்ப தானியேல் நீங்க பாருங்களேன், நீங்க ஒரு விஷயத்த அவங்க வந்து அந்த மரக்கறிகள் சாப்பிட்டவங்களை அவங்க சாப்பிட்டாங்க, மற்றவர்கள்லாம் ராஜாவோட உணவு சாப்பிட்டாங்க. ஆனா கர்த்தர் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய பிள்ளைகள் வந்து அவங்களுடைய முகம் எல்லாம் வந்து புஷ்டியும் அழகுமா இருக்கும்படியா ஆண்டவர் மாற்றி கொடுத்தாங்க. அதே மாதிரிதான் நம்ம தேவனுடைய சமூகத்துல நிற்கும் பொழுது ஆண்டவர் நமக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள அந்த வித்தியாசத்தை ஆண்டவர் காண பண்ணுவார். அதனால ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தை தேடுவதற்கு ஆவலோடு ஓடிவாங்க. நம்முடைய உள்ளம் எப்படி இருக்குன்னு தான் ஆண்டவர் பார்ப்பாங்க. சரியா? இப்ப இந்த ஆண்டவருடைய சமூகத்துல, அவருடைய சமூகத்துல அவரை பிரியப்படுத்தும்படியாக ஒரு பாடல் ஒன்றை நாம் கேட்போமா?
கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னையும் மாற்றிடுமே. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னையும் மாற்றிடுமே.
வாழ்வில் நேரும் போராட்டங்கள், தாக்கும் அதிக துன்பங்கள். வாழ்வில் நேரும் போராட்டங்கள், தாக்கும் அதிக துன்பங்கள், அத்தனையும் சகித்திட நீர் வேலன் தாருமே, உன்னத வேலன் தாருமே. அத்தனையும் சகித்திட நீர் வேலன் தாருமே, உன்னத வேலன் தாருமே. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னையும் மாற்றிடுமே.
இந்த நாளுக்கான தேவ வசனம் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 16வது வசனம் இவ்வாறாக சொல்லுது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார். அப்போ ஆண்டவர் இந்த நாள்ல தமக்குரிய பொறுப்பை நாம் செய்யாமல் போனாலோ அல்லது நம்ம விருப்பத்தை அதுல ஆண்டவருடைய காரியத்துல நம்ம கலந்தாலோ ஆண்டவர் இன்னொரு வாய்ப்பை நம்ம வாழ்க்கையில கிடைக்காது சரி பண்றதுக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு தவறான காரியம். ஒருவேளை அந்த வாய்ப்பு நம்முடைய வாழ்க்கை இல்லாம போயிடுச்சுன்னா என்ன ஆகும் நீங்க யோசித்து பாருங்க. இந்த உலக வாழ்க்கையை நம்ம கடந்து போகணும். அதாவது மனிதனுக்கு இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் தான் அந்த ரட்சிப்பின் அனுபவம். தேவன் தருணங்களை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மனம் திரும்புவதற்கு என்னென்ன சந்தர்ப்பங்கள் எல்லாம் ஆண்டவர் தர முடியுமோ அதையெல்லாம் ஆண்டவர் கொடுப்பாங்க. ஆனா இந்த பூமிக்குரிய இந்த கூடாரத்தை விட்டு, நம்ம சரீரமாகி இந்த கூடாரத்தை விட்டு நம்முடைய ஜீவன் வெளியில வந்துருச்சுன்னு சொன்னா அடுத்தது மனுஷனுக்கு என்ன, ஒரு நியாய தீர்ப்பு மாத்திரம்தான். அந்த இடத்துல இரக்கம் மேன்மை பாராட்ட ஒரு நாளும் முடியாது. அப்ப ஆண்டவர் நம்ம கொடுத்த வாய்ப்புகளை இந்த உலக வாழ்க்கையில நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் செய்யலாம், இல்ல பாதி செஞ்சு பாதி விட்டது, இந்த தருணங்களை நம்ம வாய்ப்புகளை நம்ம இழந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த ஆண்டவருடைய சமூகத்துல நியாய தீர்ப்புல மாத்திரம்தான் நம்ம நிக்க முடியும். அதனாலதான் ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லும், வாலிப பிராயத்துல உனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதையெல்லாம் செய், உன் கண்கள் காண்கிற காரியம், மனசு விரும்புற காரியம், இது எல்லாத்தையுமே நீ செய்யலாம். ஆனா நன்மையோ தீமையோ, அதாவது வெளியரங்கமான காரியமோ அந்தரங்கமான காரியமோ, சகலத்தையும் தேவன் அவருடைய பார்வையில நியாயத்திலே அதை கொண்டு வருவார். இளவயதும் வாலிபமும் மாயை அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுது. ஒருவேளை இன்னைக்கு நம்ம சோதிச்சு பார்ப்போம், எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கு, நம்முடைய வாழ்க்கை சமாதானமா இருக்கு, ஒரு நல்ல வீட்டுல இருக்கிற நல்ல சம்பாத்தியம், நல்ல உணவு, எல்லாமே நம்ம ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு நிறைந்தேறுகிறது அப்படின்னு நம்ம நினைக்கிற காலத்துல தேவனுடைய காரியங்கள் இதையெல்லாம் அனுபவிக்க கிருபை செஞ்ச அவருக்கு நம்ம நன்றியுள்ளவர்களாக, அதாவது சமாதான காலத்துல நம்ம ஆண்டவரை தேடாம போனோம்னு சொன்னா குறைச்சலுள்ள காலங்களும் நம்முடைய வாழ்க்கையில அது வந்து விடு, சரிங்களா? அந்த குறைச்சலுள்ள காலங்கள் வரக்கூடாது. அந்த காலங்கள் ஆண்டவர் நம்மை தப்பிவிக்க வேண்டுமானா இந்த நன்மையான காரியங்கள் ஆண்டவர் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை கொடுத்து வச்சிருக்கும் பொழுது நம்மை அவரை தேடுவதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவங்களா நம்ம இருக்கணும். சவுல் ராஜா இஸ்ரவேலோட முதல் ராஜாவாக ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் நீங்க யோசித்து பாருங்க. ஆனா தேவன் அவருக்கு கொடுத்த அந்த பலி செலுத்துவதற்கு என்ன செய்வாங்க? ஆண்டவர் பொறுமையா இரு, காத்துருன்னு சொல்லுவாங்க. அதுலயும் அவர் வந்து கீழ்ப்படியாம பொறுமையிலிருந்து அதை செஞ்சிருவாங்க. அவருக்கு இன்னொரு தருணமா அது கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா? அந்த அமலேக்கியர் விஷயத்துல எல்லாத்தையும் அழிச்சு போடுன்னு சொன்னப்போ அவர் கேட்காம என்ன பண்ணாரு? ஆண்டவர் பாதி தான் விருப்பத்தை நல்ல நல்லதா ஆடு மாடுகளை பார்த்தான்னு அவருக்கு ஆசை வந்து, ஐயோ இதை அழிக்கணுமா, வேணாம் வேணாம், இதை ஆண்டவருக்கு பலி செலுத்த இது ஒரு ஓரமா பிரிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லி முதல் தரமானவைகளை அவர் ஒதுக்கி வச்சு பாதி ஆண்டவர் சொன்ன பாதி வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிஞ்சாரு. அப்பா ஆண்டவர் தனக்கு கொடுத்த ரெண்டு வாய்ப்புகளையுமே அவர் இழந்தாரு. தருணங்கள் அவர் ராஜாவாக ஆண்டவர் இராதபடி அவர் தள்ளிட்டார். ராஜாவாதான் இருந்தாரு. ஆனா அந்த தருணத்திலே தன் இருதயத்துக்கு ஏற்ற தாவீதை ஆண்டவர் தெரித்தெடுத்தார். நம்ம நினைச்சுக்கிறோம் ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய கிருபை எல்லாமே பரிபூரணமா உலக ஆசீர்வாதங்களை நம்ம பார்த்து என்ன செய்யறோம், அதெல்லாம் நம்ம கிட்ட அப்படியே தான் இருக்குதுன்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிறோம். இல்ல, நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனீங்கன்னு சொன்னா அந்த நிமிஷமே ஆண்டவர் நம்மை விட்டு அவர் விலகி போயிடுவாரு. அது ஒரு நாளும் உலக காரியங்களுக்காக, உலக நண்பர்களுக்காக, இல்ல மனுஷீக காரியங்களுக்காக ஒரு நாளும் ஆண்டவரை இழந்து விடாதபடி நீங்க அவருடைய வார்த்தைக்கு முழு மனசோடு முழு அன்போடு நீங்க அதை செய்யுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை ஆண்டவர் செய்வார். வாய்ப்புகள் வந்து எனக்கு இன்னொரு வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி நாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மை நாமே ஏமாந்து போறவங்களா நம்ம இருந்துரும். அதனால கர்த்தர் கொடுக்கிற சமயங்களை சந்தர்ப்பங்களை நீங்க என்ன செய்யணும்னா அதை ஆண்டவருக்காக நீங்க பயன்படுத்தி கொள்ளணும். எப்படி பார்வோன் ராஜா பார்வோன் என்ன செஞ்சாங்க, இஸ்ரவேலோட பிள்ளைங்களை எல்லாம் அழிச்சு போடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. மருத்துவச்சிகளுக்கு ஒரு தருணம் வந்துச்சு, அந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதா அழிப்பதா அப்படின்னு. ஆனா அவங்க வந்து அந்த பிள்ளைகளை தங்களுக்கு கொடுத்த அந்த தருணத்தை என்ன செஞ்சாங்க, ஐயோ ஆண்டவருக்கு தான் நாங்க கீழ்ப்படியணும், அவருக்கு தான் பிரியமானது செய்யணும்னு சொல்லி தங்களுடைய தருணங்களை அவங்க பயன்படுத்தி கொண்டாங்க. அதனால ஆண்டவர் என்ன செஞ்சாங்க, அந்த மருத்துவச்சியின் குடும்பங்களை ஆண்டவர் தழைக்க செய்தாராம் இல்லையா? இன்னைக்கு ஆண்டவருடைய பணியை நம்ம நேரடியா செய்யாம இருக்கலாம். ஆனா அந்த பணி செய்யறவங்களுக்காக நம்ம அவர்களுக்காக உதவி செய்கிற அந்த உதவியை ஆண்டவர் நினைத்தருளி நம்மையும் நம்மளுடைய குடும்பங்களையும் நமக்கு உண்டானதை ஆண்டவர் என்ன செய்வாங்க, அழிவுக்கு அவர் விலக்கி பாதுகாப்பார். ஏற்ற நேரத்துல அதற்கான ஆசீர்வாதங்களை நமக்கு செய்வார். ஒருவேளை சகோதரனே சகோதரி, நீங்க ஆண்டவருக்காக உங்க பணி செய்யும் போது இன்னைக்கு நீங்க ஒரு கஷ்டத்தின் சூழ்நிலையில நீங்க செய்யலாம். ஆனா தேவனுக்காக செய்கிறத சந்தோஷமா நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய தலைமுறைகள், உங்களுடைய பிள்ளைகள் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஆண்டவர் செய்வார். அதனால சகோதரிமார்கள் உங்க கையில கொடுத்த அந்த குடும்பத்திற்கு நீங்க உண்மையானவர்களா நீங்க நடந்து கொள்ளுங்க. வேலைகள் நிமித்தம் ஒருத்தருக்கு ஒரு மாதிரி செய்யறது, ஒருத்தருக்கு இன்னொரு மாதிரி செய்யறதுன்னு சொல்லி பட்சாபாதம் இல்லாம தேவன் உங்க கையில கொடுத்த ஒவ்வொரு நபர்களுக்கும் தேவன் நிமித்தம் நீங்க என்ன செய்யணுமோ அதை சந்தோஷத்தோடு செய்யுங்க. அந்த பிரதிபலன் உங்களுக்காக உங்கள் நிமித்தம் என்ன செய்யும், உங்க பிள்ளைகளை ஆண்டவர் நினைவு கூறுவாராம். யோனத்தான் நிமித்தம் என்னாச்சு, அவரோட பிள்ளைக்கு ஒரு நன்மை செய்யும்படியா தாவீதின் மூலமா ஆண்டவர் கிருபை செஞ்சாங்க. அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவருக்காக நம்ம செய்யும் பொழுது ஆண்டவரும் நம்முடைய பிள்ளைகளை அவர் நினைவு கூர்ந்து நம்முடைய குடும்பத்திற்காக அவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். சரி, இன்னைக்கு நம்ம எதற்காக ஜெபிக்கணும்னு சொன்னா, தேவன் நம்ம கையில கொடுக்குற அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தி உண்மையான மனசோட ஆண்டவருக்காக நம்ம செய்யணும். நம்மை சார்ந்த குடும்பங்கள் செய்யணும். சாக்கு போக்கு சொல்லாம மனுஷர்களை பிரியப்படுத்துறதுக்காக தேவனை பிரியப்படுத்துறத விட்டுவிடாம எப்பொழுதும் ஆண்டவரையே நம்ம கனப்படுத்தக்கூடிய பிள்ளைங்களா நம்ம இருப்போம். சரிங்களா? அப்படி நம்ம செய்யும் பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். சரி, நம்ம வீட்டுல கொஞ்சம் வயசுல பெரிய பிள்ளைகள் இருந்தாங்கன்னா இந்த மழை காலங்களை என்ன செய்யணும்னு சொன்னா, அவங்க ஒரு வேளை எனக்கு மூக்கு அடைக்குது, என்னால வந்து அதை தாங்க முடியல அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்னா, சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதுக்காக ஆவி பிடிக்கும் பொழுது அந்த மூக்கடைப்பெல்லாம் போய் பிள்ளைகள் நிம்மதியாக அவங்க தூங்குவாங்க. சரியா? இப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டுல கத்து வச்சுக்குங்க. தெரியாது அப்படின்னு நம்ம சொன்ன ஒரு காலம் இருக்குது. ஆனா இன்னைக்கு சில காரியங்களை நம்ம தெரிஞ்சு நம்ம மூலமாக நம்ம குடும்பத்திற்கு சில நேரம் என்ன செய்யணும், பாதி நைட்ல நம்ம என்ன செய்யணும், சில நேரம் தைலம் இருக்காது, மருந்து மாத்திரை இருக்காது, அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி குட்டி குட்டியான விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சொன்னா நம்ம குடும்பத்திற்கு அது நன்மையாக இருக்கு. சரி, நம்ம ஜெபிப்போமா? அந்த தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்தி அந்த நாள்ல நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையில நாங்கள் உம்மை உண்மையாய் தேடி உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. நீர் எங்களுக்கு கொடுக்கிற வாய்ப்புகளையும் தருணங்களையும் உமக்காக பயன்படுத்திக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமீன். மீண்டுமாக இன்னொரு காலை ஒளி என்ற நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.